Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
ஆட்டோல யாராவது இப்படி தூங்குவாங்களா? என்னாச்சுமா, என்னையே புதுசா பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? அம்மா சொல்ல மறந்துட்டேனே, இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியுமா? ஒரு ராஸ்கல்ட தொல்லை தாங்க முடியல. அவன் பார்க்கறதுக்கு என்னமோ டீசெண்டாக தான் தெரியறான். ஆனா அவன் தலைக்குள்ள எல்லாமே எம்டி ஆயிக்கும்னு தெரியுது. ஏன்னு தெரியல, சும்மா சும்மா நான் தான் அவன் ஒய்ஃப்னு சொல்லிக்கிட்டேன். அவன் தொல்லை தாங்கவே முடியல. ஆனா உங்க பொண்ணை அவ்வளோ ஃபாஸ்ட்டாக யாராலையும் ஏமாற்ற முடியாது. என்னை பார்த்து என் டீச்சர் என்ன சொன்னாங்கன்னு தெரியும்ல? ஏ ரோஷினி, நீ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மில்க் குடிப்பியா இல்லை பெட்ரோல் குடிப்பியான்னு கேட்டாங்க. பெட்ரோல் குடிச்ச மாதிரி ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டேன். நீங்கள் ரொம்ப டாக்கட்டிவ்மா, எப்போ பாரு சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஏன் வீட்டுக்குள்ளே போய் பேசினா ஆகாதா என்ன? சரி சரி உள்ளே வாங்க. என்னம்மா என்னாச்சு? அம்மா உங்கள் உடம்புக்கு எதுவும் இல்லைல்ல, எப்போ போல நல்லா தானே இருக்கீங்க? அம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு? யாராவது ஏதாவது உங்களை சொன்னாங்களாம்மா? இல்லைம்மா, யாருமே எதுவுமே சொல்லலைம்மா. என் ஏஞ்சல் என்கிட்டயே வந்து சேர்ந்துட்டா. அம்மா இன்னைக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பி ஆயிக்கேன். நான் கூட தான் மிஸ்டர் குட்டி, நானும் தான் அம்மா. ஆனால் நாம ஏன் இவ்வளோ ஹாப்பி ஆயிக்கோம்? அடடா, ஏன்னா கடவுள் நம்ம அண்ணியை திரும்ப கொடுத்துட்டாரு. ரோஷினி உயிரோட வீட்டுக்கு வந்துட்டால. அமன், ரோஷினி எங்க அமன்? ரோஷினி அவ வீட்டுக்கு அனுப்பிட்ட. அவ அம்மாவோட இருந்துட்டு வரட்டும். ம் சித்தப்பா, நீங்க சித்திய மேஜிக் பண்ணி திரும்ப கூட்டிட்டு வந்துட்டீங்களா? குட்டி, உங்க மந்திரவாத சித்தப்பாட மேஜிக். சித்தப்பா பாசிஹர், பாசிஹர்.
பாட்டி, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியலை. பட் எனக்கு என் லவ்வும் கிடைச்சிட்டு என் ஃப்ரெண்டும் கிடைச்சிட்டான். அம்மா, ஏன் உங்களுக்கு இது புரிய மாட்டேங்கி? அதான் தான் அயானா. நாம இதை பற்றிலாம் பேசுகிற டைம் இல்லை ஃபர்வீன். இங்கே என்ன நடக்குது? உங்கள் ரெண்டு பேருக்கும் பெரியவங்க மாதிரி பேசுறதுக்கு யாரு கற்றுக் கொடுத்தது? ஓ, ரோஷினி திரும்ப நம்ம வீட்டில் அடி எடுத்து வச்சதும் நம்ம சந்தோஷமும் திரும்ப வந்துட்டு. பிரார்த்தனை எப்போ பலிக்குதோ அதே மாதிரி வீட்டையும் அதோட தப்பை என்னைக்காவது திருத்திக்கும். நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் பாட்டி. நாமளும் நம்ம பண்ண தப்புக்கு மன்னிப்பு கட்டாயம் கேட்டாகணும். நாம என்ன தப்பு செஞ்சோம்? மாயம்மா விஷயத்தில் நம்ம நிறைய தப்பு செஞ்சிட்டோம். அந்த பொம்பளை கிட்ட நடந்துக்கிட்டதுல தப்பே கிடையாது. அந்த பொம்பளைக்கும் பேர் இருக்குது, ரூபினா. அப்பாவுக்கு மேரேஜ் ஆன விஷயம் ரூபினா அம்மாக்கும் தெரியாது. அம்மா, நீங்கள் குற்றம் செய்யாதவங்கன்னா அவங்களும் குற்றம் செய்யாதவங்க தான். இதில் தப்பு யாருன்னு யோசிச்சிங்கன்னா அது அப்பாட தான். நாம் அவங்களோட மனசை எவ்வளோ காயப்படுத்தணும். ஆனால் அதெல்லாம் யோசிக்காமல் அவங்க நமக்கு நல்லது தான் செஞ்சுக்காங்க. எனக்கு என்னமோ இத்தனை வருஷத்துக்கான வெறுப்பு விரோதத்துக்கு நாம தான் காரணம்னு தோணுது. அதுக்காக நம்ம மாயம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். அவன் ஆனா அம்மா, எனக்கு ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க. இந்த உலகத்திலேயே அவங்கள தான் நான் நேசிக்கிறேன். ஆனால் எனக்கு கூட பிறக்காத இன்னொரு தங்கச்சிக்கா. அவளுக்கு அவட அப்பாட அன்பும் கிடைக்கல, அண்ணாட அன்பும் கிடைக்கல. என் அன்பை அனுபவிக்கிற உரிமை அவளுக்கும் இங்கே. நீ ரொம்ப எமோஷ்னல் ஆக கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன்னா, ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது ரொம்ப தப்பு தான். அதனால நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்க்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை ஆயிக்கணும். ஆமா, ஒரு முறை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டதால நான் ரோஷினி இழந்துட்டேன். அதனால நான் இந்த கருத்து வேறுபாடுலையும் யாரையும் இழக்க விரும்பலம்மா. நான் ரூபினா அம்மாட்ட மன்னிப்பு கேட்க போறேம்மா. நான் தான் அமனை ரோஷினிக்கு எதிராக தூண்டி விட்டேன். அதில் தான் அவன் என் மேலே கோபத்தில் இருக்கான். இப்போ நான் அந்த கோபத்தை தடுத்து நிறுத்தலைன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகிரும். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்கறது தான் புத்திசாலித்தனம். நீ சொல்கிறதும் கரெக்டாக அமன். நான் என் தலை விதியை நினச்சி தான் கோபமாக இருந்தேன். ஆனால் அந்த கோபத்தை ருபினா மேலே காட்டிட்டேன். நீ செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப கரெக்ட். நீ தாராளமாக தாராளமாக போய் அவங்கள பார்த்துட்டு வா. ஃபர்வீன், இவங்களால தான் நம்ம குடும்பம் கலைஞ்சுது. இவங்க கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்குறீங்களா? இவங்க தான் என் அப்பாவை என்கிட்டேருந்து பறிச்சாங்க. அமன், உங்கள் வீடு ரொம்ப நல்லா இருக்கு. Thank you. Farah இங்க வீட்டில் இல்லை. I am sorry. என்ன அமன், காலை செஞ்ச தப்புக்கெல்லாம் மனுஷங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அயானா எப்படியோ ஜின்கிட்டே இருந்து உன்னை விடுவிச்சிட்டா. அந்த தாக்கத்தால தான் உன்னால் பல விஷயங்களை பார்க்க முடியாமல் போய்த்துட்டு. ஆனால் இனிமே உன்னால் பார்க்க முடியும். ம் நட்சத்திர மழை வாரத்துக்குள்ள அமனை ஏதாச்சும் செஞ்சு வீக்காக்குறதுக்கு தானே அவளை கூட்டிட்டு வந்தீங்க. நான் அப்படி செய்யாமல் இருந்தேன்னா அமன் அழகை விட்டு விலகி ரொம்ப தூரம் போய்ப்பானே. அதனால அவனை லவ்வை வச்சு அவனை கட்டி போட்டேன். நட்சத்திர மழை பெய்யறதுக்கு முன்னாலே நான் பவர்ஃபுல்லாக ஆகிடுவேன் அண்ட் ஜின் உலகத்துக்கு ராஜாவாகிடுவேன். இதெல்லாம் என்ன மாயமா? இதுக்கான அர்த்தம் எந்த நிலாவால ரோஷினி உயிரிழந்தாலோ அந்த சிகப்பு நிலவாலேயே ரோஷினிக்கு ஜின் உயிரை திருப்ப கொடுத்துக்கி. இப்போ கூட ரோஷினி அந்த நிலாட கண்ட்ரோலில் தான் இருக்கா. இப்போ எப்படி நம்ம ரோஷினியை அந்த ஜின்கிட்டேருந்து காப்பாற்ற முடியும்? ஆமாம், இது ஈஸியான வேலையே இல்லை. இதை செய்கிறதுக்கு முன்னால் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். நிஜமாவே ரோஷினி ஜின்ட கட்டுப்பாட்டில் தான் இருக்காளான்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் ரெண்டு பசங்களுக்கும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். அமன் காதல் மன்னனாகிடுவான், நான் உலகத்துக்கே மன்னனாகிடுவேன். இதுதானே உங்களோட ஆசை இல்லைம்மா? ஆமாம், ஒரு அம்மாவுக்கு வேற என்ன ஆசைக்கும்? அதுதான் கேள்வியே. என் சீக்ரெட்டை சீக்ரெட்டாக வச்சுக்கணுன்னா ரொம்ப பாதுகாப்பாக நடந்துக்கணும். இந்த விளையாட்டில் ஜெயிக்கணுன்னா அமனையும் கபீரையும் ஒரே வீட்டில் தங்க வச்சு அதை என் பவரை ஆக்கிக்கணும். அதை பலவீனமாக்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் நட்சத்திர மலையில இரவுக்கு இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தேவைப்படுவாங்க. இந்தா, இது சூனிய கண்ணாடி. இதை வச்சு என்ன பண்ணுறது? நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ. சூனிய கண்ணாடி, சூனிய கிணறு, இது ரெண்டும் காயின்ட ரெண்டு சைட் மாதிரி. சூனிய கிணறு சதி செய்யும், சூனிய கண்ணாடி அதை முறியடிச்சிரும். ரோஷினி தூங்கிட்டிக்க சொல்ல அவளுக்கே தெரியாமல் அவள் நெத்திக்கு நேராக இதை பிடிக்கணும். அப்படி நீ பிடிக்க சொல்ல அவளை நெத்தியில மத்தியில் ஏதாச்சும் பிளாக் மார்க்கை பார்த்தனா ரோஷினி ஜிண்ட கண்ட்ரோலில் இருக்கிறது ப்ரூஃப் ஆகிரும். சக்தி உண்டாகட்டும்.
ஆ ஆ அம்மா அம்மா இந்த ஃப்ராடு எதுக்கு என் ரூம்குள்ளே வந்தான்? ஆமாம், நீங்கள் இவட பெட்ரூமில் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? அம்மா எதுக்காக இவனுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்கன்னு தெரியல. அது நான் எல்லாக்கிட்டையும் மரியாதை தான் பேசுவேன்னு உனக்கே தெரியும்லடா கண்ணா. அம்மா இவன்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிருங்க. யார்கிட்ட பெர்மிஷனோட இவன் என் பெட்ரூம்க்கு நுழைஞ்சான்? அதுவும் கரெக்ட் தான் இல்லை? அனுமதி இல்லாமல் இவன் இவர் எப்படி என் புருட ரூம்குள்ளே நுழையலாம்? இது என் ஒய்ஃப்ட பெட்டு, இது என் ஒய்ஃப்ட ரூமு, இங்கே இருக்கிறது என்கிட்ட உரிமை. கேட்டியாம்மா? கரெக்ட் தானே? இது ஒய்ஃப்ட ரூமு, அப்புறம் இது அவன் ஒய்ஃப்ட பெட்டு, அப்போ அவனுக்கு உரிமைக்கு தானேம்மா? அம்மா என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க? அழகான பொண்ணுட அம்மா வாய்ந்தா இவனை மாதிரி ரோட் சைட் ரோமியோ பார்த்தா காலில் இருக்கிறத கழட்டி பேசுவாங்க. நீங்கள் எதுக்கு இப்படி பேசுறீங்க? அண்ட் you, நீ என் ஹஸ்பண்ட் ரப்பர் பேண்ட் அப்புறம் கல்யாணத்துக்கு வாசிக்கிற பேண்ட் எதுவும் கிடையாது. எனக்கு தான் மேரேஜ் ஆகலை, அப்புறம் எதுக்குமா இவன் இப்படி சொல்கிறான்? நானா? நீ எந்த டைம்லையும் எமோஷ்னல் ஆகவே கூடாது. நீ ஃபோர்ஸ் பண்ணி ரோஷினிக்கு அவட பாஸ்ட் லைஃப்பை ஞாபகப்படுத்தணும்னு நினச்சேன்னா அது அவள் மனசை பெரிய அளவில் பாதிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆமாம், நீங்கள்லாம் யார்? நீங்கள் என்னோட ஒய்ஃப், நான் உங்களோட ஹஸ்பண்ட். ரோஷினி இப்பயாவது தெரியுதா? ஆமன் சித்தி, நான் தான் குட்டி. அண்ணி, நான் தான் சாரா. நாம அத்தை பாட்டி. என்ன இப்போ? கரெக்ட் ஆம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் யாரோ தான், ஹஸ்பண்டும் கிடையாது. எக்ஸாக்ட்லி, எல்லாம் தெரிஞ்சு இன்னும் எதுக்காக என் ரூமுக்கு வந்த? ஆமாம் ஆமாம்மா, பதில் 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 சொல்லுங்க. பதில் சொன்னா தான் நாம் விடுவோம். அம்மா நீங்கள் எதுக்காக இவனை பார்த்து நடுங்குறீங்க? நீ எதுக்கு என்னையும் குறை சொல்லிட்டீங்க? இவரை பார்க்கறதுக்கு ஒரு நல்ல மாமியாரோட மாப்பிள்ளை மாதிரி இருக்காரு. என்ன உளறீங்க? ஆமா, இவனே இப்பவே வெளியே போக சொல்லுங்க. வாங்க மாப்பிள்ளை சார். இல்லை வாங்க. ஆ பொறுக்கி பயலை சார். ஆ பாரு, நான் எப்படி விரட்டுறேன் பாரு. எவ்வளோ சொன்னாலும் தெரியறதே கிடையாது. நிற்காதீங்க நிற்காதீங்க இங்க. ஏன் சிரிக்கிறீங்க? அவளுக்கு தான் உங்களை அடையாளம் தெரியலையேப்பா. தெரியணும்னு அவசியம் இல்லை. எப்படியோ ரோஷினி திரும்ப வந்துட்டா, அதுவே சந்தோஷம் தானே.
நீங்கள் சொல்கிறது நிஜம்தான். அவ திரும்ப வந்துட்டா, ரொம்ப சந்தோஷமாக்கி. அம்மா! ஆ கிளம்புங்க கிளம்புங்க, இங்கே இன்னும் கிளம்புங்க போங்க. ஏ என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. ஆ இதோ வந்துட்டேம்மா. என்னாச்சு? அவனை விரட்ட அடிச்சிட்டேன்னு சொல்லும். இனி வந்துடுவானா? நான் தான் ஈகன்ல. நீ ஒன்றும் கவலைப்படாத, போய் படுத்துக்க. ம் லைஃப் எனக்கு இன்னொரு சான்ஸை கொடுத்தீங்க நண்பா. நான் இந்த சான்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன். காதல் விளையாட்டு மறுபடியும் வந்துக்கி. அமன் ஜுனைத் கான் இந்த விளையாட்டை ரோஷினி ரெண்டையும் ஜெயிச்சே தீருவான்.